வந்து கூட்டம் நடக்கும்போது என் தம்பி என் தம்பி ராஜன் வந்து சொல்றான், இங்க எங்க மாணவர் பாசறையில வேலை செஞ்சு இருந்த பிள்ளையை போய் காவல்துறை புரட்சியாளர்கள், காவல்துறையில் உன்னதமா வேலை செய்யற ஒழுக்க சீலர்கள், நாம் தமிழர் கட்சி ஒரு தீவிரவாத கட்சி, அதுல சேராத. நான் தீவிரவாதினா நீ எல்லாம் யாரு? உனக்கெல்லாம் வேலை என்ன? உன் வேலை என்ன? உன் வேலை என்ன? வீடு வீடா போய் நாம் தமிழர் கட்சியில சேராதா? எழுதி வச்சுக்க, நான் இந்த மண்ணை வெல்வதையும் ஆள்வதையும் எந்த மயிலாட்டியும் தடுக்க முடியாது. வார்த்தை எழுதி வச்சுக்க, தொலைச்சு போடுவேன். கவனம் வச்சுக்க. நீ எவன் எந்த காவல்துறை உதவி ஆய்வாளர், எந்த ஆய்வாளர், அவன் என்ன மொழி பேசுறான், அவன் எந்த ஆளு, எல்லா பட்டியலும் இருக்கு. உன் வேலை என்ன, அதை தான் நீங்க செய்யணும். ஒரு பையன் சொல்றான் நூறு ரூபாய் காசு சம்பளம் தவிர ஒருத்தன் கை நீட்டு வாங்குறேன், ஒருத்தன் சொல்றான். ஐயோ கேட்பேன். மதிச்சா மதிப்பு, சேட்டைனா சேட்டை. தேவையில்லாம வேலை செய்யக்கூடாது. வீரப்பன் படம் வைக்காத, பிரபாகரன் படம் வைக்காத, சட்டம் ஒழுங்கு கட்டும் பாக்கலைன்னா ரொம்ப கெட்டு கெட்டு போயிடும். பாத்துக்க, நீ சேட்டை பண்ணாத. நீ அப்படியே விட்டா நாங்க பாட்டுக்கு நல்ல பிள்ளை, எங்களை போல நல்லவங்க எவனும் இல்ல. தொட்டா என்ன நடக்கும்னு எவனுக்கும் தெரியாது. நான் வாடணுங்கிற ஆசையில எல்லாம் இந்த வாட நாடணுங்கிற விஷயம் வந்து சாகணும், இனத்துக்காக சாகணும்னு வந்தவன். நீ இந்த சேட்டையெல்லாம் வேற எங்காவது வச்சுக்கணும். மதிப்பு இருக்கு, மரியாதை இருக்கு, காப்பாத்திக்கணும். தேவையில்லாம போறது. நாம் தமிழர் கட்சினா பெரிய இவனாடான்னு கேட்கிறது. நீ என்ன பெரிய இவனா? என்ன நீ? அதிகபட்சம் இருபது இருபத்தஞ்சு வருஷம் இந்த இனம் இருக்கிற வரை என் கட்சி இருக்கும், என் உணர்வு இருக்கும், மானம் இருக்கும். கவனிச்சுக்க, நீ சேட்டை செய்யக்கூடாது. அங்க போய் மிரட்டுறது, அவனை போய் கட்சியில சேரக்கூடாது. நான் தீவிரவாதி என்னன்னு அப்படின்னா கருணாநிதி ஜெயலலிதா யாரா? அதெல்லாம் பேர் என்னடா? பேர் என்ன? ஐயோ கேட்கு. அனுமதி கேட்டா கொடுக்கறது இல்ல, அவரை போங்கிறது, போஸ்ட் ஓட்டினா கிழிச்சு விட்டு போறது, வேற வேலை இல்ல. ஏன் வேட் சட்டை கிழிச்சுக்கிட்டு தெரிய வேண்டியதானே? ட்ரெஸ் கிழிச்சு உடைய கிழிச்சுக்கிட்டு அலைய வேண்டியதானே? நீ எதுக்கு அதை போய் கிழிக்கிற? நாங்க பிச்சை எடுத்து குருவி சேர்க்கிற மாதிரி அங்க இங்க உண்டியல் குலுக்கி பராய் போய் மத்த மானம் கட்டு கிடக்கிற எனது இன உணர்வு கட்டு கிடக்கிற இனத்தை எழுப்பணுமே, காப்பாற்றணுமேங்கிற நோக்கத்துல பிச்சை எடுத்து நாங்க போட்டு சொன்னா அதுக்கு கிழிக்கிறோம், பதாகை கிழிக்கிறோம். அதை காப்பாத்திக்கணும்.